ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன கட்டிங் டிப்ஸு தான், நல்லா பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு சைடு சின்ன பார்டராக கொடுத்துருக்குறாங்க, இன்னொரு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெரிய பார்டராக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்படி கொடுத்துருக்கும் போது நம்ம வந்து இதை வந்து ப்ளவுஸ் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இப்படி வச்சு மடித்து ஸ்டிச் பண்ணாலும் ஒரு கைக்கு மட்டும்தான் வந்து பத்தும். என் கைக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்கும். எப்படியா இருந்தாலும் ஒரு பக்கம் பார்டர் வந்து நம்ம வந்து வைக்க போகிறது கிடையாது, ஸ்லீவுக்கு மட்டும்தான் பார்டர் வைக்க போகிறோம், பேக் பார்ட்டுக்கு வந்து வைக்க போகிறது இல்லை. அதனால் இந்த அளவில் நம்ம வந்து இந்த பார்டர் இப்படி கரெக்டாக வச்சுட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லீவுக்குமே ஒரே சைஸில் நமக்கு வந்து பார்டர் வந்து வந்துடும். நம்ம வந்து ஜாயின் போடவும் வந்து தேவையில்லை. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு சிலர் வந்து அப்படியே பேட்ச் மாதிரி கட் பண்ணியும் வந்து வைக்கிறாங்க. அந்த மாதிரி வைக்கிறது நம்ம அப்படியே வந்து ஒட்டு போட்ட மாதிரி வந்து தெரியும். ஆனால் வந்து இதை அந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இதோட அளவுக்கு வச்சு அப்படியே கட்டிங் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜாயின் போடவும் தேவையில்லை, பார்டரும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.